அப்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்தினர் அவரிடம் கேட்டனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இரண்டு அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும் என்றார். வரி தண்டுவோரும் திருமுழுக்கு பெற வந்து, போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டனர். அவர், உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள் என்றார். படைவீரரும் அவரை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அவர், நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் பொய்க்குற்றம் சுமக்காதீர்கள், உங்கள் ஊதியமே போதும் என்றிருங்கள் என்றார். அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒருவேளை யோவான் மெஸ்ஸியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கின்றேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகின்றார். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுளகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். கோதுமையை தம் களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அணையா நெருப்பிலிட்டு சுட்டெரிப்பார் என்றார். மேலும் பல அறிவுரைகள் கூறி மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்தார்.
ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான உறவுகளே, இன்று நாங்கள் திருவருகை காலத்தின் மூன்றாவது ஞாயிறு தினத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த மூன்றாவது ஞாயிறு மகிழ்வின் ஞாயிறாக அறிவிக்கப்படுகின்றது. கிறிஸ்து பிறப்பு அண்மித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து மகிழ்ந்திருக்குமாறு திரு அவை எங்களை அழைக்கின்றது. கிறிஸ்துவின் வருகை, மீட்பரின் வருகை உலகனைத்திற்கும் மகிழ்வை, மீட்பை கொண்டு வந்தது என்ற நற்செய்தியை நாம் அறிவோம். அன்று திருமுழுக்கு யோவான் மக்களை எச்சரித்தார். அவருடைய எச்சரிக்கையின் முழக்கம் பலரை மனம் மாற வைத்தது.
பலர் அவரிடம் சென்றார்கள். மீட்பரை கண்டுகொள்ள, மனமாறியவர்கள் என்று எம்மை காட்ட நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை அவரிடம் கேட்டார்கள். பலர் சென்று கேட்டார்கள். சமூகத்தின் பல நிலைகள் உள்ளவர்கள் அவரை அணுகி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டார்கள். அவர் சொன்ன பதில், அனைவரும் பிறர் அன்புடன் வாழ வேண்டும் என்பதைத்தான் அவர் சுட்டிக்காட்டினார். வரி தண்டுபவர்களிடம் சென்று கேட்கின்றார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர் சொல்லுகின்றார், குறித்த வரிக்கு மேல் கேட்காதீர்கள், உங்களுக்கு குறித்த தொகைக்கு மேல் கேட்க வேண்டாம். பல மக்கள் சென்று கேட்ட வழியில் அவர் சொல்கின்றார், இரண்டு அங்கியுள்ளவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும். படைவீரர் சென்று கேட்டார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? யாரையும் அச்சுறுத்தி பணம் சம்பாதிக்காதீர்கள், யாரையும் உங்கள் அதிகாரத்தை கொண்டு அச்சுறுத்த வேண்டாம் என்று அவர்கள் சொன்னார். அவ்வாறு பிறரன்புடன் பிறரை மதித்து பிறருக்குரியதை கொடுத்து வாழுகின்ற போது நாம் அகமகிழ முடியும், மீட்பரை காண முடியும் என்ற செய்தி எமக்கு தரப்படுகின்றது. அதே கேள்வியை இன்று நானும் நீங்களும் கேட்கலாம். மீட்பரை கண்டுகொள்ள, மனமாறியவர்கள் என்று நாம் அறிய செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை இன்று நாம் எமக்குள்ளே கேட்டுக்கொள்வோம். அன்று அவர்கள் கூறிய அதே பதிலைத்தான் இன்றும் எமக்கும் தருகின்றார். நாம் ஒரு வகையில் வரி தண்டுபவர்களாகவும் பாவிகளாகவும் இருக்கின்றோம். நான் முதலாளியாக இருந்தால் அல்லது எனக்கு கீழே வேலை செய்பவர்களை நான் எவ்வாறு நடத்துகின்றேன் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்கலாம். அவர்களை மனிதாபிமானத்தோடு நடத்துகின்றேனா? எனது வருமானம் பெருக வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய நலனிலே அக்கறை இல்லாதவனாக இருக்கின்றேனா என்று கேட்டுக்கொள்வோம். வேலை செய்பவர்களும், நான் ஒருவருக்கு கீழே வேலை செய்கின்றேன் என்று சொன்னால் நான் வெறுமனே ஊதியத்துக்காக வேலை செய்கின்றேனா? என்னுடைய வருமானம் வந்தால் போதும் என்று நான் வேலை செய்கின்றேனா? அல்லது உண்மையாகவே நான் பெறுகின்ற வருமானத்துக்கேற்ப என்னுடைய வேலையை செய்கின்றேனா என்று நாங்கள் கேட்க வேண்டும்.
முதலாளியும் தொழிலாளியும் வெறுமனே வருமான நோக்கத்தோடு வேலை செய்கின்ற போது பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதை என்ற உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலாளி வெறுமனே வருமானத்துக்காக தன்னுடைய வருமானம் மாத்திரம் என்று சொல்லி வேலை செய்கின்ற போதும், தொழிலாளி தன்னுடைய வருமானம் வந்தால் தனக்கு போதும் என்று தன்னுடைய வேலையிலே இஷ்டமில்லாமல் விருப்பமில்லாமல் ஈடுபடுகின்ற போதும் அதனால் பாதிக்கப்படுகின்றவர்கள்.